சூப்பரான சுவையான நெய் செய்ய போகிறோம். நல்ல வாசனை, நல்ல மணம், நல்ல டேஸ்ட். எப்படி செய்யலாம் சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கின்னு அதில் நான் ஐஸ் கட்டி சேர்த்துட்டேன். ஐஸ் தண்ணி இருந்ததுன்னா சீக்கிரம் வெண்ணெய் வந்துடும். வெண்ணெய் எடுத்து போடுறதுக்கும் ஐஸ் தண்ணி இருந்ததுன்னா நல்லா உருண்டு வந்துடும் வெண்ணெய் சூப்பராக. அதனால் நான் ஐஸ் தண்ணி ரெடி பண்ணிக்கினேன். இப்போது ஒரு கிண்ணத்தில் ஏடு எடுத்து போட்டு கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தேன். இப்போது அதில் புற ஊற்றி வச்சுட்டு இருந்தேன். அதை ஒரு ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துன்னு நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துனேன். தண்ணி சேர்த்து இப்போது ஒரு நல்லா அரைகிற அளவு அரைச்சிக்கின்னு பார்த்தாக்கா நல்லா அரையில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துனேன். தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் அரைய விட்டேன். இப்போ எடுத்து பார்த்தா சூப்பராக வெண்ணெய் வந்துடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் வெண்ணெய். இப்போது இதை எடுத்து அந்த தண்ணியில் போட்டுடலாம். ஐஸ் தண்ணியில் போட்டோம்னா அப்படியே இருக்கும். நல்லா பிசைஞ்சு எடுக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள் வெண்ணெய். இதை எடுத்து நான் அந்த தண்ணியில் போட்டுட்டேன். நல்லா உருட்டினா உருண்டு வர அளவு இருக்குது வெண்ணெய். இப்போ தண்ணியில் இருக்கிறது உருட்டி வச்சுட்டேன். சூப்பராக எப்படி பந்து மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் இருந்தது, அதையும் அடித்து எடுத்துட்டேன். இதையும் எடுத்து நான் அந்த தண்ணியிலே சேர்த்துட்டேன்.
நல்லா பந்து மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு கடாய் வச்சுட்டு இதை நெய் காசலாம். இதை நல்லா அலசி எடுத்து நான் இந்த கடாயில், இந்த கடாய் நல்லா சூடேறிச்சு. இப்போ இதில் போட்டுக்கலாம். போட்ட உடனே பாருங்கள், இப்போ இது பொங்கி வராமல் ஒரு கரண்டி எடுத்து கலரி விடலாம். உருகுனதெல்லாம் இப்போ பொங்கி வரும். அதனால் நம்ம கலரி விட்டுனே இருக்கலாம். இப்போது வெண்ணெல்லாம் உருகிடுச்சு. இப்போ நெய் கொதிக்க ஆரம்பிக்க போகுது. நெய் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா பொங்காது. அது வரைக்கும் கொஞ்சம் நுர மேலே இருக்கும். நல்லா கரண்டியில் கலக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ கொதிக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். நெய் ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் முருங்கைக்கீரை போட்டிங்கன்னா நல்லா சொட சொடன்னு வெடிக்கும். இப்போ நல்லா நெய் ரெடி.